இது Bony நியூஸின் சுவிட்சர்லாந்து செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்து ஈக்வடோரியல் கினியாவுக்கு இருபத்தி இரண்டு புள்ளி எட்டு மில்லியன் பிராங்குகள் நிதி திருப்பி அளிப்பு. சுவிட்சர்லாந்தின் முக்கிய உள்கட்டமைப்புகளில் நூற்று அறுபத்து நான்கு சைபர் தாக்குதல்கள். சைபர் தாக்குதல் குறித்து அறிக்கையிடாவிடின் அபராதம் விதிப்பு. விண்டர்தூர் பகுதியில் குடியிருப்பில் ஒன்றில் ஆயுதம் வைத்திருந்த நாற்பத்து நான்கு வயது சுவிஸ் நபர் கைது. இஐடி தொடர்பான பொது வாக்கெடுப்பில் ஸ்விஸ்காம் தலையிட்டதால் வாக்கெடுப்பு முடிவை ரத்து செய்ய கோரிக்கை. சூரிச் டீட்டிகான் பகுதியில் நாற்பத்து நான்கு வயது போலீஸ் சுழியோடி தேடல் நடவடிக்கையில் உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள்.
தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம் மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை தொடர்பு கொள்ளுங்கள்.
எனக்கு பிடிச்ச காரை பார்த்தாச்சு. ம். இனிதான் வேலையே இருக்கு. லீசிங், இன்சூரன்ஸ் எல்லாம் செய்யணும். ம். இதுக்கெல்லாம் நமக்கு நேரம் இல்லையே, அதுதான் யோசனையா இருக்கு. இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் சுவிட்சர்லாந்துல ஒரு தமிழர் நிறுவனம் இருக்கு. நாம ஆசைப்பட்ட கார் எங்க இருக்குன்னு சொன்னா போதும், ம். குறைஞ்ச வட்டி வீதத்துல லீசிங் பண்ணி ம். வீட்டுக்கே டெலிவரி பண்றாங்க.
சுவிட்சர்லாந்துல நமக்கு பிடிச்ச கார அவங்களே எல்லா வேலையும் செய்து வீட்டுக்கே டெலிவரி செய்யறாங்களா?
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
சுவிட்சர்லாந்து ஈக்வடோரியல் கினியா குடியரசுக்கு இருபத்தி இரண்டு புள்ளி எட்டு மில்லியன் பிராங்குகள் மதிப்புள்ள சொத்துக்களை திருப்பி அளிக்கிறது. மத்திய வெளியுறவு அமைச்சகம் நேற்று அறிவித்தபடி இரு நாடுகளும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. ஜெனீவா குற்றவியல் நீதிமன்றத்தால் பறிமுதல் செய்யப்பட்ட இந்த சொத்துக்கள் ஈக்வடோரியல் கினியா ஜனாதிபதியின் மகன் டியோடோரோ என்குவேமா ஒபியாங் மபூடுவுக்கு சொந்தமான ஆடம்பரப் பொருட்கள். இவை தற்போது ஜெனீவா குற்றவியல் அதிகாரிகள் பிறப்பித்த உத்தரவின்படி சமூகத் திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த சொத்துக்கள் மக்களுக்கு திருப்பித் தரப்படுகின்றன. மேலும் சுவிஸ் வெளியுறவு அமைச்சகம் இந்த நிதியை சுகாதாரத்துறை ஒத்துழைப்பு திட்டத்திற்கு ஒதுக்குகிறது. குறிப்பாக ஈக்வடோரியல் கினியாவின் மைய பகுதியில் உள்ள நான்கு மாகாணங்களில் ஆரம்ப சுகாதார சேவைகளின் தரம் மற்றும் அணுகலை மேம்படுத்தும் என்றும் சுகாதார பணியாளர்களின் அடிப்படை பயிற்சி மற்றும் தொடர் கல்வியையும் வலுப்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தில் ஏப்ரல் ஒன்று முதல் தற்போது வரை முக்கிய உள்கட்டமைப்புகளில் நூற்று அறுபத்து நான்கு சைபர் தாக்குதல்கள் பதிவாகியுள்ளன. சைபர் பாதுகாப்புக்கான கூட்டாட்சி அலுவலகம் நேற்று வெளியிட்ட அறிக்கையின்படி இந்த தாக்குதல்கள் ஹேக்கிங், ரான்சம்வேர், சான்றிதழ் திருட்டு, தரவு கசிவுகள் ஆகியவை கூடுதலாக நிகழ்ந்துள்ளன. குறித்த தாக்குதல்களால் நிதித்துறை, ஐடி, எரிசக்தி மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளன. மேலும் சுகாதாரம், தொலைத்தொடர்பு, அஞ்சல், போக்குவரத்து, ஊடகம், உணவு வழங்கல், தொழில்நுட்பம் ஆகியவற்றிலிருந்தும் புகார்களும் கிடைக்கப்பெற்றன. ஏப்ரல் முதல் முக்கிய உள்கட்டமைப்புகள் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் தாக்குதல்களை சைபர் பாதுகாப்புக்கான கூட்டாட்சி அலுவலகத்துக்கு அறிவிக்க வேண்டும். இந்நிலையில் அக்டோபர் ஒன்று முதல் அறிவிக்கத் தவறினால் ஒரு லட்சம் பிராங்குகள் வரை அபராதம் விதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சூரிச் மாகாணத்தின் விண்டர்தூர் நகர காவல்துறை கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு பத்து மணி அளவில் உள்ளூர் குடியிருப்பாளரின் தகவலின் அடிப்படையில் குரூஸ்ஃபெல்ட்ஸ்ட்ராஸ் பகுதியில் குடிபோதை நிலையில் துப்பாக்கியுடன் இருந்த நாற்பத்து நான்கு வயது சுவிஸ் நபரை அவரது குடியிருப்பில் வைத்து போலீசார் கைது செய்தனர். மேலும் குறித்த நபரின் குடியிருப்பு சோதனை செய்தபோது வேட்டைகளுக்கு பயன்படும் குறுக்கு வில் வைத்திருந்தது கண்டறியப்பட்டது. மேலும் இரண்டு குறுக்கு வில்கள், ஒரு உயர் செயல்திறன் அம்பு வில் மற்றும் பல ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டன. குறித்த நபர் குடிபோதை நிலையில் இருந்ததால் அவர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டார். குற்றவாளியின் திட்டம் இன்னும் தெளிவாகவில்லை. ஆனால் காவல்துறை தொடர்ந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. சுவிட்சர்லாந்தின் இஐடி எனும் மின்னணு அடையாள அட்டை சட்டத்திற்கு கடந்த ஞாயிற்றுக்கிழமை பொது வாக்கெடுப்பில் ஐம்பது புள்ளி முப்பத்து ஒன்பது சதவீத வாக்குகளுடன் குறுகிய வித்தியாசத்தில் அங்கீகாரம் கிடைத்துள்ள நிலையில் எதிர்க்குழு வாக்கெடுப்பை ரத்து செய்யுமாறு கோரியுள்ளது. அரசு கட்டுப்பாட்டில் உள்ள ஸ்விஸ்காம் இஐடி ஆதரவு குழுவிற்கு முப்பது ஆயிரம் பிராங்குகள் நன்கொடை அளித்து மூத்த மேலாளரை திட்டத்தை பகிரங்கமாக விளம்பரப்படுத்துமாறு கேட்டதாக எதிர்க்குழு குற்றம் சாட்டுகிறது. இது கூட்டாட்சி அரசியலமைப்பால் உத்தரவாதமான பொது வாக்கெடுப்பு சுதந்திரத்தை மீறுவதாக கூறுகிறது. அரசுக்கு நெருக்கமான நிறுவனங்கள் அரசியல் நடுநிலைமையால் கட்டுப்பட்டுள்ளன. ஒருதலைப்பட்ச தலையீடுகள் ஜனநாயகத்தை பாதிக்கக்கூடாது என எதிர்க்குழு வலியுறுத்துகிறது. தற்போது தாக்கல் செய்யப்பட்ட இந்த புகார் வாக்கெடுப்பை தள்ளி வைக்கவோ ரத்து செய்யவோ கோருகிறது. சூரிச் மாகாணத்தில் டீட்டிகான் அருகே லிம்மாட் ஆற்றில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணியளவில் சூரிச் கண்டோனல் காவல்துறை போலீஸ் சுழியோடி ஒருவர் ஆற்றில் தேடல் நடவடிக்கையின் போது இறந்துள்ளார். உள்ளூர் குடியிருப்பாளர் ஒருவரிடம் இருந்து அவசர அழைப்பு கிடைக்கப்பெற்ற பின்னர் வேறு போலீஸ் சுழியோடி நீருக்கடியில் சக ஊழியரை தேடியதாகவும் தெரிவித்தார். குறித்த நாற்பத்து நான்கு வயது போலீஸ் சுழியோடி லிம்மாட் ஆற்றின் கால்வாயில் சிரமங்களை எதிர்கொண்டு உயிரிழந்துள்ளார். அவசர சேவைகள், ரெகா ஹெலிகாப்டர், போலீஸ் ஹெலிகாப்டர், தீயணைப்பு படை, பாராமெடிக்ஸ் ஆகியவை மீட்பு நடவடிக்கையில் பங்கேற்றன. டீடிகான், ஜெரோல்ட்ஸ்வில் ஒட்வில் அட்டி, லிம்மாட் ஆகிய இடங்களின் தீயணைப்பு படைகள் இணைந்து செயல்பட்டன. எஸ் ஆர் எஃப் இதழின்படி மின் உற்பத்தி நிலையத்தின் டர்பைன்கள் அல்லது நீரோட்டம் காரணமாக இந்த உயிர் இழப்பு நிகழ்ந்திருக்க வாய்ப்பில்லை என தற்போது உறுதி செய்யப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள்.
வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.